இன்றைக்கு யாழ் மாவட்டத்தில் யாழ் மாவட்டத்தில் மாத்திரமல்ல நாடு தழுவிய ரீதியாக இன்றைக்கு அதாவது இந்த உலக குடியிருப்பு தினம் அதை முன்னிட்டு வீடுகளை வழங்குகின்ற நிகழ்வுகள் இன்றைக்கு இடம்பெறுகின்றது. அதில் விசேடமாக வடமாகாணத்தில் இன்றைக்கு எல்லா மாவட்டங்களிலும் இவ்வாறான நிகழ்வுகள் இடம்பெறுகின்றது. எல்லா பிரதேச செயலாளர் பிரிவுகளிலும் இவ்வாறான செயற்பாடுகள் இடம்பெறுகின்றது. அந்த வகையில் நாங்கள் இன்றைக்கு யாழ் மாவட்டத்துக்கு எண்பத்தெட்டு வீடுகளை நாங்கள் பெற்றுக் கொடுத்திருக்கின்றோம். அதில் எண்பது வீடுகளை இப்பொழுது முற்றுமுழுதாக செய்து முடிக்கப்பட்டு உறவு சொந்தக்காரர்களிடம் நாங்கள் கையளிக்கப்பட்டிருக்கின்றது. அதில் தெல்லிப்பளை பிரதேச செயலாளர் பிரிவுக்கு நாலு வீடுகள் ஐந்து வீடு ஐந்து வீடுகள் வழங்கப்பட்டிருக்கின்றது. அந்த ஐந்து வீடுகளை இன்றைக்கு நாங்கள் உரியவர்களிடம் கையளிப்பதற்கான நடவடிக்கை எடுத்திருக்கின்றோம். அது மாத்திரமல்ல, மேலதிகமாக இரண்டாம் கட்டம் த முறைக்கு மேலும் முப்பது வீடுகளை வழங்குவதற்கான நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கின்றது. அதற்கான காசோலிகளும் இன்றைக்கு அந்த மக்களிடம் நாங்கள் பெற்றுக் கொடுத்திருக்கின்றோம். அந்த வகையில் அதாவது வீடு என்பது மிக மிக முக்கியமான ஒன்று. அது மக்களுக்கென்றாலும் சரி, சாதாரண குடிமகனுக்கு எடுத்தாலும் சரி, குடிமனை என்பது அத்தியாவசியமான ஒன்று. அப்போ அந்த மனையை பெற்றுக் கொடுப்பதற்கான நடவடிக்கைகளை நாங்கள் இன்றைக்கு துரிதமாகவும் வேகமாகவும் முன்னெடுத்து வருகின்றோம். அதே போன்று இந்த ரீசெட்டில்மெண்ட், அதாவது மீள்குடியேற்ற பிரதேசங்களில் இது கூடுதலான கவனம் செலுத்தப்பட்டிருக்கின்றது. அந்த வகையில் இன்றைக்கு எங்களுக்கு எல்லோருக்கும் தெரியும், தெல்லிப்பளை பிரதேசம் என்பது இன்னமும் கூட நூற்றுக்கணக்கான வீடுகள் பெற்றுக் கொடுக்கப்பட வேண்டியிருக்கின்றது. இன்னமும் ரீல் செட்டில்மெண்ட், அதாவது மீள்குடியேற்றம் முற்று முழுதாக இடம் முடியவில்லை. அவ்வாறான முடிகின்ற பொழுது படிப்படியாக அவர்களுக்குமான வீடுகளை பெற்றுக் கொடுப்பதற்கும், அது மாத்திரமல்ல வீடுகள் மாத்திரமல்ல, வீதிகள் புனரமைப்பில் இருந்து குளங்களை புனரமைக்கிறதில் இருந்து விவசாயிகளுக்கான உதவிகள் எடுத்துக்கொண்டாலும் சரி, பெண்களுக்கான கொடுப்பனவு எடுத்துக்கொண்டாலும் சரி, எல்லா வகையிலான செயற்பாடுகளையும் இதனோடு இணைந்து முன்னெடுக்கப்படுகின்றது. அதே போன்று இந்த பிரதேசத்தில் பெரிய அபிவிருத்தி வேலை திட்டங்களை நாங்கள் முன்னெடுத்து வருகின்றோம். நேற்றும் கூட குறிக்கட்டுவான் இறங்குத்துறைக்கான அடிக்கல் நாட்டப்பட்டது. அதே போன்று இன்றைக்கு எங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும், முல்லைத்தீவில் இருக்கின்ற வட்டுவாகல் பாலம் கட்டப்பட்டு வருகின்றது. அதே போன்று எங்களுடைய கிரிக்கெட் மைதானம் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது. அதே போன்று உள்ளக விளையாட்டு அரங்கு இன்றைக்கு ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது. அது மாத்திரமல்ல, பல்வேறு தொழிற்பேட்டைகள் தொழில் வாய்ப்புகளை பெற்றுக்கொள்வதற்கு, சிறு கை தொழில்களை மேம்படுத்துவதற்கு ஏதுவான பல்வேறு நடவடிக்கைகள் எடுக்கப்படுகின்றது. அப்போ அந்த நடவடிக்கைகளில் அந்த செயற்பாடுகளில் ஒன்றாகவே இன்றைக்கு இந்த வீட்டு பிரச்சனைகளை தீர்ப்பதற்கான நடவடிக்கைகள் ஒன்றை இன்னை இன்றைய நிகழ்வு.
இது இதை நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். எதிர்பா எதிர்வரும் காலங்களில் வேகமாகவும் துரிதமாகவும் இந்த நாட்டில் வீடற்றவர்கள் யாருமே இருக்கக்கூடாது, அனைவருக்குமே வீடுகளை பெற்றுக் கொடுக்கின்ற வேலை திட்டத்தின் கீழ் எங்களுடைய நடவடிக்கைகள் ஆரம்பமாகி இருக்கின்றது. இது எங்களுடைய முதலாவது வருடம். அந்த முதலாவது வருட பூர்த்தியை முன்னிட்டு நாங்கள் இந்த நடவடிக்கைகள் வேகமாகவும் துரிதமாகவும் மக்களுக்கு பெற்றுக் கொடுப்பதற்கான நடவடிக்கைகளை நாங்கள் முன்னெடுத்து வருகின்றோம். அதில் மக்கள் நல்ல முறையில் பயன்பெறுவார்கள் என்கின்ற திடமான நம்பிக்கை எங்களுக்கு இருக்கின்றது.